Hallelujah.
ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக சர்வவல்லமுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென்.
ஆமென்.
நாளிலே நல்ல ஒரு ஆராதனை தேவன் தந்தார். அவரை புகழ்ந்து பாட ஆராதிக்க கர்த்தர் நமக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அநேக நாட்களுக்கு பின்பதாக ரூபன் பிரதரை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தொடர்ந்து நம்ம இந்த கள்ளிமேடு பகுதிக்காக, இங்குள்ள ஜனங்களுக்காக நாம் ஜெபிக்கலாம். அநேக ஆத்துமாக்கள் கடந்து வரும்படியா ஜெபிப்போம். கர்த்தர் கிரியை செய்வார். ஆமென். சரி, நாம் வாசித்த சங்கீதத்திலிருந்து ஒரு சிறிய ஆலோசனையை நாம் கேட்கலாம். 7வது வசனத்தை வாசிப்போம்.
அவர் எல்லா நெருக்கத்தையும்
அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார்.
நீக்கி என்னை விடுவித்தார். விடுவித்தார்.
போதும். ஆமென். ஹல்லேலூயா. சங்கீதம் 54 அதனுடைய 7ஆம் வசனத்துல இவ்விதமாய் தாவீது எழுதி வைத்திருக்கிறார். அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் ஆனாலும் சரி, தேவனை ஆராதிக்கிற எல்லா ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் சில நெருக்கங்கள் வரும், சில ஆபத்துகள் வரும், சில பிரச்சனைகள் வரும், சில கஷ்டங்கள் வரும். அவைகளிலிருந்து விடுவிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் நம்மை விடுவிப்பார்.
ஆமென்.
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 பாருங்க, தாவீதுக்கு நிறைய நெருக்கங்கள் வந்துச்சு. அதுல 54ல மேல சொல்றாரு பாருங்க, தாவீது தங்களிடத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று சீப்பூரார் வந்து சவுலுக்கு சொன்னபோது நெகினோத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த மஸ்கீல் என்னும் சங்கீதம். அப்ப பாருங்க, சவுலுடைய கைக்கு தப்பி போய் ஒளிந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை தாவீதுடைய சூழ்நிலை. ஆமென். அவன் ஒளிந்து கொண்டிருக்கிறதை ஒருவன் சவுலிடத்துல அறிவிக்கிறான். நீ தேடுற மனுஷன் அங்க ஒளிஞ்சிருக்கிறான், போய் பிடிச்சுக்க. அப்ப பாத்தீங்களா எவ்வளவு பெரிய நெருக்கம். உயிருக்கு தப்பி சவுலுடைய கைக்கு தப்பி ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையிலே இவனை காட்டிக் கொடுக்கிற ஒரு சூழ்நிலையான நெருக்கம் தாவீதுக்கு உண்டாச்சு. ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். ஹல்லேலூயா.
Hallelujah.
அதன் மத்தியிலும் தாவீது தேவனை நம்பியிருந்தான். எனக்கு வருகிற எல்லா நெருக்கத்தையும் என் தேவன் மாத்திரம்தான் விடுவிக்க முடியும்.
பாருங்க, வேதத்துல பாருங்க, எல்லா ஜனங்களும் அவர்களுடைய நெருக்கத்தின் மத்தியிலே தேவனை சார்ந்திருந்தார்கள். தேவன் அவருடைய நெருக்கத்திலிருந்து அவர்களை விடுவித்தார். ஆமென். ஹல்லேலூயா. ஃபர்ஸ்ட் நெருக்கம் எங்க உண்டாகுதுன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உண்டாகுது. அவர்கள் 430 வருஷம் எகிப்திலே பார்வோனுக்கு கீழே அடிமைகளாயிருந்தார்கள். அடிமைகள் என்று சொன்னால் சுதந்திரமாய் செயல்பட முடியாது, சுதந்திரமாய் ஒரு இடத்துக்கு போக முடியாது, சுதந்திரமாய் தன்னிச்சையாய் எதையும் செய்ய முடியாது, அவங்க இஷ்டத்துக்கு எதுவும் செய்ய முடியாது, குடும்பமாய் எங்கேயும் போக முடியாது, குடும்பமாய் சந்தோஷமா இருக்க முடியாது, ஆராதிக்க முடியாது, ஜெபிக்க முடியாது. அவங்களுடைய முழு வேலை என்ன? 24 மணி நேரம் பார்வோன் ராஜா கட்டளையிட்ட அடிமைத்தன வேலைகளை செய்ய வேண்டும். என்ன வேலை? கல்லு சுமக்கணும், தண்ணி சுமக்கணும், செங்கல் அறுப்பதற்கு மண்ணு குழைக்கணும், இல்லைங்களா? புல்லு, வைக்கோல் புல்லு கொண்டு வரணும், எல்லாம் போட்டு குழைக்கணும், எடுத்து அறுக்கணும், எடுத்து சுடணும், காய வைக்கணும், செங்கலை கொண்டு ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும், பார்வோன் சொல்லுகிற கட்டடங்களை கட்டணும்.
அத்தனை வேலையும் செய்யணும்.
இதுதான் இப்படி வேலை இருந்துட்டே இருந்துச்சு. சரிங்களா? அத்தனை வேலை. சாப்பிட்றதுக்கும் தண்ணீர் குடிப்பதற்கும் மாத்திரம்தான். ஏதோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். எப்ப பார்த்தாலும் வேலை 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 வேலை, அவ்வளவு வேலை. கொத்தடிமையாய் வேலை செய்ய நடத்தப்பட்டார்கள். அவ்வளவு அடிமைத்தனம். அப்ப அந்த ஜனங்களுக்கு எவ்வளவு நெருக்கம் உண்டாயிருக்கு. மனசு கொண்டு, சரீரம் கொண்டு, இருதயம் கொண்டு எவ்வளவு நெருக்கம் உண்டாயிருக்கும். அந்த நெருக்கத்தின் மத்தியிலே அவர்கள் ஸ்தோத்திரம் தேவனை நோக்கி முறையிட்டார்கள். தேவனே, எங்களுடைய நெருக்கத்திலிருந்து எங்களை காப்பாற்றும், எங்களை விடுவித்தருளும், எங்களை கண்ணோக்கி பாரும், இந்த அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று நெருக்கத்தின் மத்தியிலே இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவருடைய கூப்பிடல், அவருடைய குமுறல், அவருடைய சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. அவருடைய வார்த்தைக்கு ஆண்டவர் செவி கொடுத்தார். அவருடைய கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் செவி கொடுத்தார். அவருடைய குமுறலுக்கு ஆண்டவர் செவி கொடுத்தார். அவருடைய வார்த்தைகளை ஆண்டவர் கண்ணோக்கினார், உற்று நோக்கினார். பரலோகம் உற்று நோக்கி கவனித்தது. அவர்களை ரட்சிக்க ஒரு இரட்சகனை, மோசே என்கிற தேவ மனிதனை அனுப்பி அவர்களை மீட்டெடுத்தார், அவர்களை ரட்சித்தார், அவர்களை விடுவித்தார். அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவித்து என்ன செஞ்சாருங்க? கொண்டு போனார். அல்லேலூயா. இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உண்டான முதல் நெருக்கம். அடுத்த ஒரு நெருக்கம் என்ன? சவுலுடைய நாட்கள்ல உண்டான நெருக்கம். பாருங்க, பெலிஸ்தர் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாத்துக்கும் என்ன செய்றாங்க? எல்லாத்தையும் அடிமைத்தனப்படுத்தி தன்வசப்படுத்த நினைப்பதற்கு பெலிஸ்தர் வர்றாங்க. அதுல எல்லாத்துக்கும் லீடர் ஒருத்தர் யாரு? கோலியாத். அந்த என்ன செய்யறான்? ஏய், நம்ம மொத்தமா சண்டை போட்டுக்க வேண்டாம், உங்கள ஒருத்தர் நீ செலக்ஷன் பண்ணு, நான் வர்றேன். எவன் எங்கூட சண்டை போட்டு என்னை ஜெயிக்கிறானோ எங்க தேசமும் எங்க ஜனம் எல்லாமே உங்களுக்கு அடிமை. நீங்க தோத்துட்டீங்கன்னா உங்களுடைய தேசமும் உங்களுடைய ஜனம் எல்லாரும் எனக்கு அடிமை. இப்படின்னு பல நாட்களாய் வந்து வந்து சொல்லிட்டே இருக்கிறான். இவன் வரும்போதே, இவன் வந்து நின்னு பேசும் போதே ராஜா யார் அப்போ? சவுல். சவுலும் படை வீரர்களும் ஜனங்களும் பயந்து ஓடி பயிர் செஞ்சுருவாங்க, மலை கீழே ஒளிஞ்சுக்குவாங்க. அப்ப எவ்வளவு பெரிய நெருக்கம்! நாட்டையும் ஜனங்களையும் அடமானம் வைக்கிற சூழ்நிலை, நாட்டையும் ஜனங்களையும் அடமானம் வைக்கிற சூழ்நிலை ஆகிய நெருக்கம் உண்டாச்சு. அப்ப இந்த நெருக்கத்துக்கு இருந்து விடுதலை வேணுமா வேண்டாமா? எல்லாரும் பயப்படுறாங்க. அவங்க வந்து நின்னாலே பயப்படுறாங்க, பேசினா பயப்படுறாங்க. ஒருத்தன் நிக்கிறது, எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறது. ராஜாவே பயந்து போய் ஒளிஞ்சுக்கிட்டார். சவுல் ராஜா அவனோடு எல்லா படை வீரர்களும் போய் ஒளிஞ்சிட்டாங்க. இப்ப எவ்வளவு பெரிய நெருக்கம்! ஹல்லேலூயா.
Hallelujah.
அதன் மத்தியிலே அந்த நாட்டையும் ஜனத்தையும் விடுவிக்க தாவீதை ஆண்டவர் எழுப்பினார்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்ப பாருங்க, முதல் நெருக்கம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உண்டாச்சு. அவர்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க சோத்திரம் ஒரு வாஞ்சையுள்ள தாகமுள்ள உண்மையுள்ள தாசனாகிய மோசே ஆண்டவர் எழுப்பினார். இரண்டாவது, இஸ்ரவேல் ஜனத்தையும் ஜனத்தினுடைய அந்த இஸ்ரவேல் நாட்டையும் ஜனங்களுடைய தேசத்தையும் ஜனங்களையும் விடுவிக்க ஆராதிக்கிற தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாயிருக்கிற தேவனுடைய ஸ்தோத்திர நாமத்தை உயர்த்துகிற தாவீதை ஆண்டவர் எழுப்பினார்.
அல்லேலூயா.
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 ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, நினிவே ஜனங்கள் பாவம் செய்து அக்கிரமம் செய்து துன்மார்க்கமாய் ஜீவித்துக் கொண்டிருந்தாங்க. அவர்களையும் அவர்கள் தேசத்தையும் அழிப்பதற்காக யோனா தீர்க்கதரிசி ஆண்டவர் அனுப்பினார். அதன் பிரகாரம் போய் சொன்னாரு. எல்லாரும் துக்கப்பட்டாங்க. எல்லாரும் என்ன செஞ்சாங்க? உபவாசம் இருந்து ரட்டுடுத்தி சாம்பல் பூசிக்கொண்டு மிருக ஜீவன்கள், ஆடு மாடு, எந்த ஒரு மிருக ஜீவன்கள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க? உபவாசித்து ஜெபித்தாங்க. ஹல்லேலூயா. உபவாசித்து ஜெபித்த போது அழிப்பேன் என்று ஆண்டவர் சொன்ன அந்த வாக்கை அவர் மீது மனதுருகி இரக்கம் பாராட்டி அவர்கள் என்ன செஞ்சாரு? நெருக்கத்தில் இருந்து அந்த நினிவே ஜனங்களை ஆண்டவர் விடுவித்தார்.
ஆமென்.
காரணம் என்ன? தீர்க்கதரிசியுடைய வார்த்தைக்கு அவர்கள் செவி சாய்த்தார்கள், பயப்பட்டார்கள், முக்கியத்துவம் கொடுத்தார்கள், தீர்மானம் எடுத்தார்கள், முடிவெடுத்தார்கள், உபவாசித்தார்கள், ஜெபித்தார்கள். ஆண்டவர் சமூகத்திலே தங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து திரும்பி வந்தார்கள்.
ஆமென். அல்லேலூயா.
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 ஆமென்.
ஆமென்.
அப்போ இன்னைக்கு நமக்கு இருக்கிற நெருக்கம் மாறணும்னா சில விஷயங்களிலே நம்ம உண்மையா இருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கணும், ஆண்டவரை துதிக்கணும், ஆண்டவரை ஆராதிக்கணும், ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் இருக்கணும். ஆமென். மனம் திரும்ப வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும். துன்மார்க்கமான ஜீவிதம், அக்கிரமமான காரியங்கள், பாவகரமான காரியங்கள் எல்லாம் விட்டு மனம் திரும்பி யதார்த்தமாய் கடந்து வர வேண்டும். ஆமென். வாஞ்சையுள்ள, உண்மையுள்ள, தாகமுள்ள மோசே இருந்ததுனாலே இஸ்ரவேல் ஜனங்கள் விடுவிச்சாங்க, விடுவிக்கப்பட்டாங்க. ஆண்டவரே கொண்டு வந்தாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. தேசமும் இஸ்ரவேல் ஜனங்களும் அடமானம் போகிற சூழ்நிலையிலே தேவனை ஆராதிக்கிற, உயர்த்துகிற வைராக்கியம் உள்ள, வாஞ்சியுள்ள தாவீது வந்ததுனாலே தேசமும் ஜனங்களும் காப்பாற்றப்பட்டது. அல்லேலூயா. நினிவேவும் ஜனங்களும் காப்பாற்றப்பட்டதுக்கு, விடுவிக்கப்பட்டதுக்கு காரணம் அங்க ஒரு தீர்க்கதரிசி வந்தாரு. அவருடைய வார்த்தைக்கு பயப்பட்டாங்க, செவி கொடுத்தாங்க, கீழ்ப்படிந்தாங்க, தீர்மானம் எடுத்தாங்க, உபவாசித்தாங்க, ஜெபித்தாங்க, தங்களை அர்ப்பணித்தாங்க, பாவங்களை ஒத்துக்கொண்டார்கள், மனம் திரும்பி வந்தார்கள். தேசமும் ஜனங்களும் விடுவிக்கப்பட்டது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
இயேசு கிறிஸ்து வந்த நாட்களிலே ஒவ்வொரு ஜனங்களுக்கும் நெருக்கம் உண்டாச்சு. அவர்களுக்கு ஸ்தோத்திரம், அவர்களை நல்வழிப்படுத்த ஒரு நல்ல மேய்ப்பன் இல்லை. மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல சுற்றி திரிந்தாங்க இல்லைங்களா? உங்களுக்கு ஆடு இருக்கு இல்லையா? அந்த ஆட்டுக்கு ஒரு மேய்ப்பன் இல்லைன்னா அதனுடைய கதி என்ன?
அது தன்னை போல போயிடும்.
அதனுடைய கதி என்ன?
தன்னை போல போய் யாரும் இழுத்தடி போயிடும்.
தன்னை போல போயிரும் இல்லையா? ஏற்ற வேளையில ஆகாரம் கிடைக்காது, தண்ணி கிடைக்காது, கண்ட இடத்துலயும் போகும், முள்ளுக்குள்ள போய் சிக்கிரும், குழியில விழுந்துரும், காலில் அடிபடும். யாரும் பார்க்கலைன்னா யாராவது பிடிச்சிட்டு போயிருவாங்க.
ஆட்டை போட்டு போயிருப்பாங்க.
ரோட்ல வர்றவங்க என்ன செய்வாங்க? பைக்ல வர்றவங்க பிடிச்சிட்டு போயிருவாங்க.
பிடிச்சி வச்சுட்டு போயிருப்பாங்க.
கார்ல வர்றவங்க காருக்குள்ள தூக்கி போட்டு போயிருவாங்க இல்லைங்களா? டாடா ஏசில வந்தாங்கன்னா அவன் தூக்கி போட்டு போயிருவான்.
போயிருவாங்க.
அப்படிதானே இல்லையா?
அதனால ஒரு மேய்ப்பர் வேணும்.
ஏதாவது குழி இருந்தா குழிக்குள்ள விழுந்துரும், கிணத்துக்குள்ள விழுந்துரும், பள்ளத்துக்குள்ள விழுந்துரும், அடிபடும், காயப்படும், கை கால் உடைஞ்சிரும்.
ஆமாம். கை கால் ஒடிச்சு போயிடும்.
யாரும் இல்லைன்னா நாய் வந்து பிடிச்சிரும் இல்லையா?
பிடிச்சிரும்.
நரி வந்து பிடிச்சிரும். ஏதாவது பல விதத்துல ஆபத்து இருக்குது.
எல்லாம் பிரச்சனை. ஆமாம் ஆமாம்.
அப்படிதானே? ஒரு ஆட்டுக்கு ஆட்டுக்குட்டிக்கு மேய்ப்பன் இல்லைன்னா இவ்வளவு ஆபத்து இருக்குதுங்க இல்லையா?
Amen. Amen. Amen.
அந்த காயம் கட்டணும்னா மேய்ப்பன் தேவை, தண்ணீர் வைக்கணும்னா மேய்ப்பன் தேவை, ஆகாரம் கொடுக்கணும்னா மேய்ப்பன் தேவை, கண்ட்ரோல் பண்ணணும்னா மேய்ப்பன் தேவை. அப்ப அந்த நாட்கள்ல அப்படிதான் இருந்தாங்க. மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல இருந்தாங்க. அவங்களுக்கு புத்திமதி சொல்ல ஆள் இல்ல, அவங்களுக்கு நல்ல வழி காண்பிக்க ஆள் இல்ல. அவங்களுக்கு புத்தி ஸ்தோத்திரம் சரியான வழி காண்பித்து அவர்களை ஆராதிக்க வைக்க, தேவனுடைய வழிகளை காண்பிக்க, வியாதியிலிருந்து விடுவிக்க, பிசாசின் பிடியிலிருந்து விடுவிக்க,
Amen.
ஆமென். அவர்களுக்கு நல்ல ஸ்தோத்திரம் வழி காண்பிப்பதற்கு யாரும் இல்லை. அப்பேற்பட்ட நெருக்கத்திலே அந்த நாட்கள் இருந்தாங்க. அப்பதான் இயேசு கிறிஸ்து வந்தார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அவருடைய எல்லா நெருக்கத்தையும், மனசு ரீதியாக உள்ள நெருக்கத்தையும், சரீர ரீதியாக உள்ள நெருக்கத்தையும், ஆவி ரீதியாக இருக்கிற நெருக்கத்தையும் இயேசு மாற்றி அல்லது நீக்கி அவர்களை விடுவித்தார்.
Amen.
பிசாசின் பிடியிலிருந்து அவர்களை விடுவித்தார்.
Amen.
பிசாசு கொண்டு வருகிற நெருக்கத்திலிருந்து அவர்களை நீக்கி விடுவித்தார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
சரீர ரீதியாக, ஆவி ரீதியாக, ஆத்தும ரீதியாக உள்ள எல்லா நெருக்கத்தையும் அவர்களிலிருந்து நீக்கி அவர்களை விடுவித்தார்.
Amen.
ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நெருக்கத்தை நீக்கின தேவன், நாட்டையும் ஜனங்களையும் அடமான வைக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவருடைய நெருக்கத்தை மாற்றின தேவன், நினிவே ஜனங்களுக்கு அவர் ஸ்தோத்திரம் அவர்கள் மனம் திரும்பின போது அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கத்தை மாற்றின தேவன், இயேசு கிறிஸ்து மூலமாய் ஒவ்வொரு ஜனங்களுக்கும் அவருடைய சரீரத்திலே, ஆவியிலே, ஆத்மாவில் உள்ள நெருக்கத்தை மாற்றின இயேசு அவர் இன்றும் ஜீவிக்கிறவராயிருக்கிறார். உன்னுடைய குடும்பத்தில் சில நெருக்கமா, உன்னுடைய சரீரத்தில் சில நெருக்கமா, உன்னுடைய ஆவியில் சில நெருக்கமா, உன்னுடைய ஆத்மாவில் சில நெருக்கமா, நீ வேலை செய்ய இடத்துல நெருக்கமா, உன்னுடைய சொந்த பந்தங்களுக்குள் நெருக்கமா, உன்னுடைய கூட பிறப்பு நிமித்தமாய் வந்த நெருக்கமா, உலக ஜனங்கள் ரீதியா உள்ள நெருக்கமா, உன்னுடைய நண்பர்கள் ரீதியா உள்ள நெருக்கமா, என்ன நெருக்கமா இருந்தாலும் உன்னை விடுவிக்கிறவராகிய தேவனிடத்தில் நீ முறையிட்டால், நீ தேவனிடத்தில் உண்மையாய் கடந்து வந்தால், உண்மையாய் அவரிடத்தில் மனந்திருந்து பேசினால், உண்மையாய் அவரை ஆராதித்தால், உண்மையாய் அவரை நோக்கி பார்த்தால், உண்மையாய் நீ மனம் திரும்பி வந்தால், உண்மையா நீ அர்ப்பணிச்சினா, உண்மையா நீ ஜெபிச்சினா, உண்மையா நீ பைபிள் வாசினா, உண்மையா நீ உபாசிச்சினா, ஆண்டவர் உனக்கு வழி காண்பிப்பார். அவர் சொல்றார், நானே நல்ல மேய்ப்பன், என் ஆடுகளை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி சாய்க்கிறது. நீங்க பாருங்க, ஆண்டவர் தம்முடைய வார்த்தையால் பேசுறார். யாரெல்லாம் உண்மையான தேவனுடைய பிள்ளைகளோ அவருடைய வார்த்தையை அங்கீகரிப்பார்கள், ஏற்றுக்கொள்வார்கள், உள்ளே வாங்கிக் கொள்வார்கள், அதன் பிரகாரம் நடப்பார்கள், அதன் பிரகாரம் ஜீவிப்பார்கள், அதன் பிரகாரம் கனி கொடுப்பார்கள். அவர்கள்தான் அவருடைய சத்தத்தை அறிந்த நல்ல ஆடுகள். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் பேசுறாரு, உங்களுடைய நெருக்கம் என்னவோ அதை நீக்கி விடுவிக்க என் தேவன் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நெருக்கத்தை நீக்கின தேவன். ஆமென். தாவீது மூலமாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மறுபடியும் நெருக்கத்தை நீக்கின தேவன். நினிவே ஜனங்களுக்கு ஆண்டவர் நெருக்கத்தை நீக்கின தேவன். இயேசு கிறிஸ்து மூலமாய் எல்லா ஜனங்களுக்கும் நெருக்கத்தை நீக்கி விடுவித்த இயேசு அவர் இன்றும் ஜீவிக்கிறவராயிருக்கிறார்.
Hallelujah.
அதே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கத்தையும், உன் குடும்பத்தில் இருக்கிற, சரீரத்தில் இருக்கிற, ஆவியில் இருக்கிற, ஆத்மாவில் இருக்கிற எல்லா நெருக்கத்தையும் அவர் நீக்கி உன்னை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
ஒண்ணு, ஆண்டோட சமூகத்தில் உண்மையாயிரு. ஆமென். ஆண்டோட சமூகத்தில் வாஞ்சியாரு, இருதயம் திறந்து அவர்கிட்ட பேசு. மூணாவது, நாலாவது, உண்மையா அவரை ஆராதி, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்து, அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் இரு. ஆண்டவர் சொல்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படி, மனம் திரும்பு, உன் செய்கைகளை ஆண்டவர் சமூகத்தில் ஒப்புவி, உபவாசம் பண்ணு, ஜெபம் பண்ணு, வேதம் வாசி, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவிசாய்த்து முக்கியத்துவம் கொடு. அவர் நல்ல மேய்ப்பனாய் இருந்து உனக்கு காயம் உண்டாச்சா உன் காயத்தை கட்டுவார். உனக்கு ஸ்தோத்திரம் ஆகாரம் வேணுமா, ஆகாரத்தை கொடுப்பார். ட்ரெஸ் வேணுமா, ட்ரெஸ் கொடுப்பாரு. வீடு வேணுமா, வீட்டை கொடுப்பார். கடன் பிரச்சனை மாறணுமா, மாற்றுவார். உனக்கு காயம் கட்டணுமா, காயத்தை கட்டுவார். உன் முறிவுகளை ஸ்தோத்திரம் ஆற்றணுமா, அவர் ஆற்றுவார், அவர் தேற்றுவார், அவர் உன்னை விடுவிப்பார்.
ஆமென்.
ஆடுகளுடைய நிலைமைகளை நன்றாய் அறிந்த மேய்ப்பன் நம் கூடவே இருக்கிறார்.
Hallelujah.
அவர் நம்மோடு கூடவே இருக்கிறார். நமக்கு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். ஆடுகளுடைய நிலைமைகளை அறிந்திருக்கிறார். இப்ப காயம் கட்டணுமா? இல்ல குழியில விழுந்திருக்கிறியா? தூக்கிவிட அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். முள்ளில் சிக்கியிருக்கிறியா? அதிலிருந்து உன்னை விடுவிக்க ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஆமென். உன்னுடைய மனசு சஞ்சலப்படுதா, கவலைப்படுதா, துக்கப்படுதா? எல்லாவற்றிலிருந்து உன்னை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அந்த இயேசு இன்றும் ஜீவிக்கிறவராயிருக்கிறார். உன் குடும்பத்தை குறிச்சு கவலையா? உன்னுடைய சரீரத்தினுடைய வியாதியை குறிச்சு கவலையா? ஆத்மாவில சில பிரச்சனைகளா? ஆவியில சில போராட்டமா? உன்னுடைய ஸ்தோத்திரம் நீ இருக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல சில பிரச்சனைகள், போராட்டமா? எந்த காரியமான நெருக்கமா இருக்கட்டும், அதிலிருந்து விடுவிக்க என் தேவன் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
எல்லாரும் ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணிச்சு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். எல்லாரும் முழங்கால் படிடுவோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.